ஆனால் இங்கே காற்றெல்லாம் நல்லா இருக்குங்க. குளு குளுன்னு நல்லா அமைதியாக எந்த ஒரு சவுண்டும் இல்லாமல் நல்லா இருக்குங்க. அமைதியான ஏரியா தான். என்ன இங்கே தண்ணியெல்லாம் வந்து இப்போது இப்போ கரண்ட் இல்லைங்க. இப்போ பாருங்கள், நான் ஒன்றுமே வீட்டில் தண்ணியை செலவு பண்ணாமல் தான் இருக்கணும். அப்போ தான் குடிக்கிறக்கே தண்ணி இருக்குங்க. பாருங்க, முடியெல்லாம் பிச்சுட்டு போய் மொட்டை தலையாயிர மாட்டேங்குது, இப்படி இருக்குது, காற்றடிக்குது. அப்புறம் தண்ணி பிரச்சனை இல்லாமல் இங்கே இடம் இவங்க பிளாட் போட்டப்போ ஒரு போர் ஒன்று போட்டு ஒரு டேங்க் வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்குங்க. அப்போ தண்ணியெல்லாம் நம்மளுக்கு இல்லைனாலும் நம்ம போய் பிடிச்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு கரண்ட் இல்லைனாலோ ஏதாவது ஒன்றுனாலோ தண்ணி இல்லைங்க. நம்ம ஏதோ பசங்க இருக்க முடி கொஞ்சம் கொண்டுட்டு வந்தாராங்க. இப்போ நான் போய் எடுத்துகிட்டு வரோன்னா அங்கே ஊருக்குள்ளே தான் போகணுங்க. மெயின் ரோடு தாண்டி ஊருக்குள்ளே போய் தான் தண்ணியெல்லாம் கொண்டு வரணும். அப்படியெல்லாம் கொண்டு வர மாதிரி இருந்தால் நான் என்னங்க பண்ணுவேன்? முதல்ல எல்லாம் எவ்வளோ தூரங்க. ச சைக்கிளே எனக்கு அப்போ ஓட்ட தெரியாது. இப்போவுமே சைக்கிள் ஓட்டுறதுக்கு பயங்க. சின்ன பிள்ளையில ஓட்டினேன், வாடகைக்கு சைக்கிள் எடுத்து ஓட்டி பழகுனேங்க. சின்ன பையன் இதே பெரியவன் தான் குழந்தையா இருப்பானுங்களா, சைக்கிளில் ரெண்டு குடத்த தண்ணி பிடிச்சி போட்டு பையனையும் வ சைக்கிளில் உட்கார வச்சு சைக்கிளோடனா பையனை கட்டி அப்படியே தள்ளிட்டு வருவாங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுருக்குறேங்க. தண்ணிக்கெல்லாம் நிறையா கஷ்டப்பட்டுருக்குறேன். அதுக்குமே போய் நம்ம பிடிச்சிட்டு வந்தோம்னாலும் எங்களுக்கு தண்ணி வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டைக்கும் வரு வந்திருக்குறாங்க நிறைய பேர். நான் என்னங்க பண்ண முடியும்? எனக்கு தண்ணி வேணும், துவைக்கிறதுக்கு வேணும், பாத்ரூமு, சாப்பாடாக்க, சாப்பிட, குளிக்க எல்லாத்துக்கும் தண்ணி வேணும். அப்புறம் இவங்க அப்பாவெல்லாம் தண்ணியெல்லாம் எடுத்தே கொடுத்தது இல்லைங்க. நானே தான் போய் எடுத்துகிட்டு வருவேங்க. எவ்வளோ தூரத்தில் தண்ணி இருந்தாலும் போய் பிடிச்சிட்டு வரணும். வேலைக்கு போ திருப்பூரில் இருக்கும்போதுமே வேலைக்கு போகும்போது நாங்கள் இருந்தது ரெண்டாவது தெருவு, மூணாவது தெருவில் போய் தண்ணி கொண்டு வரணுங்க. ஆப்ரேஷன் பண்ண உடம்போட கை குழந்தைய வச்சுக்கிட்டு நிறையா கஷ்டத்தை அனுபவிச்சாச்சுங்க. இந்த மாதிரி கஷ்டமும் இல்லாமல் மன வேதனை எவ்வளவு கஷ்டங்க. காசு பணத்துக்கு கஷ்டம். ஒவ்வொரு வீட்லேயும் போனோம்னா நம்ம குடும்பத்தில் சண்டை போட்டுக்கிட்டோம்னா உடனே வீட்டை காலி பண்ணும்பாங்க. அது எவ்வளவோ கஷ்டங்க. ஆண்டவன் சில பேர்த்த படைக்கும் போதுங்க, நீ கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிக்கணும்னு கடவுள் டென்ஷனாக இருக்கிற நேரத்தில் என் தலையில் எழுதி விட்டாராட்டிருக்குங்க. அவர் கோவத்தை பூரா என்னோட தலையில் எழுதி விட்டு வந்துட்டாராட்டிருக்குதுங்க. விட்டுட்டாருங்க. என்னங்க பண்ணுறது? நானும் தலையெழுத்து மாறுன்னு பார்க்குறேன், மாற மாட்டேங்கிது.
எதுவுமே ஒரு நிம்மதிங்கிறது வந்து நிரந்தரமாக கிடைக்கணுங்க. பயந்து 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 ஐயோ எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அப்படிங்கிற பயத்தில் வாழக்கூடாது இல்லைங்க. தப்பு பண்ணவங்க தான் வந்து என்ன ஆகுமோ என் என்னமோ ஏதோன்னு பயந்து வாழ்வாங்க. தப்பே பண்ணாத மா பயந்து வாழ்கிறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க கஷ்டம். ஆனால் தண்ணி ஓடணும்னு எண்ணம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணாதீங்க. அது ரொம்ப தப்புங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் தயவு செஞ்சு விளையாடாதீங்க. உங்களால் வந்து நல்லபடியாக வாழ முடியாது. தண்ணி தான் போடணும்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வாழுங்க, வேண்டாம்னு சொல்லல. ஆனால் குறுக்க ஒரு குடும்பத்தை உண்டு பண்ணி அந்த குடும்பத்தையும் சேர்ந்து கஷ்டப்படுத்தாதீங்க. என்னை மாதிரி எவ்வளவோ பேர் கஷ்டப்பட்டு வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் வேண்டான்னு தூக்கி போட்டு போகிறாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அவங்க மனசுக்குள்ளே எவ்வளவோ வேதனைகளும் இருக்கும். அவங்க வேதனையில் காமிச்சு என்ன பண்ணுறதுன்னு அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எதை பண்ணாலும் ஒரு பொண்ணுக்கு மன கஷ்டந்தாங்க. வேண்டான்னு தூக்கி போட்டு போனாலும் அந்த பொண்ணு அப்பவும் கஷ்டந்தானே பட போகிறா. ஏன் பண்ணுறீங்க கல்யாணம்? சந்தோஷமாக வச்சுக்கணும் வாழணும்னு தானே பண்ணுறீங்க. அப்படி இருக்கிறவங்க ஏன் அப்புறம் மறுபடி குடிக்க போகிறீங்க? எதுக்கு இந்த பழக்கம்? தயவு செஞ்சு நான் கவர்மெண்ட் கிட்ட கேட்குறேன், பல குடும்பத்தை அழித்து இப்படி ஒரு கடையை வச்சு தான் நீங்கள் கவர்மெண்ட் நடத்தணுமா? தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நாங்கள் நான் கஷ்டப்படுறேன், அதே மாதிரி நிறையா குடும்பம் கஷ்டப்படுதில்ல. ஏன் இந்த மாதிரி கடையிலெல்லாம் வச்சு இப்படி ஒரு எத்தனை குடும்பம் அழிஞ்சு போகுது? சில பெண்கள் அவங்க வாழ்க்கையவே தொலைச்சிட்டு போயிடுறாங்க. சில பேர் கஷ்டத்துலேயே வாழ்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைங்க நிலமை என்ன ஆகும்? வேண்டாங்க. எந்த கடையுமே எல்லாத்துக்கும் கொடுக்காட்டியும் பரவாயில்லைங்க. தயவு செஞ்சு இந்த கடையை மட்டும் எடுத்துருங்க. உங்களுக்கு கோடி புண்ணியமாக போகட்டும். எந்த தலைவர் வந்தாலும் நான் உங்கள்கிட்ட வந்து கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு அந்த கடையெல்லாம் எடுத்துருங்க. வேண்டாங்க. பல குடும்பங்க நாசமாக போகுதுங்க. எதுக்குங்க? ஒரு உயிரை கொன்று அதில் எல்லா நன்மைகளையும் மற்றவங்களுக்கு செஞ்சு என்னங்க புண்ணியம் வரப்போகுது? தயவு செஞ்சு அந்த சாராய கடையை எடுத்துருங்க. நான்லாம் ரொம்பவுமே வாழ்ந்து வாழ்ந்து நொந்து கவலைப்படுற இதுலேயுமே வெளியில் வந்துட்டேங்க. என்னத்த ஆக போகுது கவலைப்பட்டு அப்படிங்கிற மாதிரி வெறுத்து போச்சுங்க. இருந்தாலும் நம்ம கூட.